Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நடிகர் விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்த பிறகு அவருடைய கட்சியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய கட்சிகள், அதாவது திமுக அதிமுகவை தவிர்த்த மற்ற அத்தனை கட்சிகளுமே நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சியை ஒரு தொட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு ஊறுகாயை போலதான் இப்பொழுது பயன்படுத்தி கொண்டு வருகிறது. அந்த சம்பவங்கள் கடந்த இரண்டு வருடங்களாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருகிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நேற்று கூட காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர் ksazhagiri அவர்கள் ஒரு செய்தியாளர் கூட்டத்துல என்ன சொல்றாருனாக்க, இவ்வளவு நாள் கூட்டணியில இருந்து கொண்டு திமுக கரும்பு சாறை குடித்து கொண்டிருந்தது, நாங்கள் வெறும் சக்கையை மட்டும்தான் நாங்க பாத்துக்கிட்டு இருந்தோம், வெறும் சக்கை மட்டும் தான் எங்களுக்கு கிடைச்சது, கரும்பு சாரெல்லாம் திமுக குடிச்சிடுது. எனவே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் அதிக இடங்களை கேட்டு பெறுவோம், அதிகாரத்தில் பங்கு கேட்போம், அதாவது கூட்டணியில வந்து எங்களுக்கு அதிக இடங்கள் வேண்டும், அது மட்டும் இல்லாமல் ஆட்சி அமைத்தால் அதுல அதிகாரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் திருமாவளவன் அவர்களும் சில தினங்களுக்கு முன்பு அவருடைய கட்சி நிர்வாகிகள்கிட்ட கூடி பேசிய போது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள பத்து தொகுதிகளை நாம கேட்டு பெறுறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஆறு தொகுதியில போட்டிட்டாங்க, அதுல நான்கு தொகுதிகள்ல விசிகா வந்து வெற்றி பெற்றது. இந்த முறை வெற்றி வாய்ப்புள்ள பத்து தொகுதியில நாம கேட்டு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு விசிகா ஒரு பக்கம் உருக்கிக்கிட்டு நிற்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்க அடிக்கடி வந்து தொட்டு தொட்டுட்டு ஓடிடுவாங்க. ஆஹ் அப்பப்போ வந்து திமுக சீண்டி பார்த்துட்டு அப்பப்போ ஓடிடுவாங்க. இந்த வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அதிமுக பக்கம் பாத்தீங்கன்னாக்க இதுக்கு முன்னாடி கூட்டணியில இருந்த தேமுதிக, பாமக, பாஜக, இப்ப பாஜக மட்டும் தான் கூட்டணியில இருக்கு. மத்தபடி தேமுதிகவும் பாமகவும் என்ன பண்ணுது அப்படின்னாக்க, கடைசி நேரத்துல நம்ம கூட்டணி அறிவிச்சுக்கலாம், ஜனவரியில பாத்துக்கலாம், எலெக்ஷனுக்கு பக்கத்துல வந்து நம்ம கூட்டணி அறிவிச்சுக்கலாம், அப்பதான் நம்மளுடைய பேர வலிமை அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கிட்டையும் பேசுவாங்க, இந்த பக்கம் திமுக கிட்டையும் பேசுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே யாரை காட்டி பேசுறாங்க, அதாவது பாமகவும் தேமுதிகவும் யாரை கை காட்டி பேசுறாங்கனாக்க, இங்க பாருங்க விஜய், நீ முப்பது சீட் எனக்கு தரனாக்க நான் விஜய் பக்கம் போயிடுவேன், இல்ல நான் திமுக பக்கம் போயிடுவேன், அல்லது நீ எனக்கு இருபத்தஞ்சு சீட்டு தரலனாக்க நான் விஜய் பக்கம் போயிடுவேன், அல்லது திமுக பக்கம் போயிடுவேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தேமுதிகவும் பாமகவும் ஒரு புறம் தங்களுடைய கூட்டணியினுடைய பேர வலிமையை இந்த பக்கம் அதிமுக பக்கம் பேசி அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த திமுக தரப்புல பாத்தீங்கன்னா திமுக தரப்புலையும் கை காட்டுறாங்க விஜய. இப்போ காங்கிரஸ் தலைவர் வந்து நேத்து பேசுறாருனாக்க எதை வச்சுட்டு பேசுறாரு, விஜய் வச்சுட்டு தான் பேசுறாரு. இப்போ ஒருவேளை விஜய் என்ற ஒரு ஃபேக்டர் அந்த இடத்துல இல்லைன்னு வச்சுங்களேன், காங்கிரஸ் இந்த மாதிரி வாய் திறக்குமா? திமுகவை எதிர்த்து பேச ஒரு வார்த்தை எதிர்த்து பேசுவதற்கு அந்த தைரியம் காங்கிரசுக்கு வருமா? அப்ப விஜய் என்ற ஒரு ஃபேக்டர் இருக்கிறதாலதான் இப்ப காங்கிரஸ் கூட என்ன பண்ணுதுன்னா, காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுல திமுகவினுடைய முழு நேர கொத்தடிமையாக மாறிவிட்டது, விசிகாவும் முழு நேர கொத்தடிமையாக மாறிவிட்டது. இப்ப இவர்களுக்கெல்லாம் அந்த துணிச்சல், அதாவது திமுகவை எதிர்த்து பேசக்கூடிய துணிச்சல் எப்படி வருதுனாக்க விஜயை பார்த்து வருது. திமுக கிட்ட பேசுறது, இங்க பாருங்க விஜய் இருக்காரு, நான் கேட்கிற சீட்டு தரல, அதிகாரத்துல பங்கு தரல, நான் விஜய் பக்கம் ஓடிடுவேன். அதிமுக பக்கம் தானே நாங்க போக மாட்டோம், ஏன்னா பாஜக இருக்கு நாங்க போக மாட்டோம்னு நீங்க சொல்றீங்க, ஆனா விஜய் ஒருத்தர் தனியா இருக்காருல்ல, நாங்க அந்த பக்கம் போயிடுவோம், அவர் ஒரு சூப்பர் ஸ்டார்ல அந்த பக்கம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கை காட்டி அந்த பக்கம் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விசிகா இவங்க எல்லாம் தன்னுடைய பேர வலிமையை திமுக கிட்ட அதிகமாயிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா விஜய் வருகையால பலன் அடைவது விஜய் கூட கிடையாது, இந்த சிறு சிறு கூட்டணி கட்சிகள் தான் விஜய் வருகையினால அதிக பலனை அடைகிறது. இவங்களை காட்டி காட்டி அந்தாண்ட சீட்டு பேரத்தை அதிகரிச்சுட்டு இருக்கு. இப்ப காங்கிரஸ் பாத்தீங்கன்னாக்கா கே எஸ் அழகிரி வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு, அதிகாரத்துல பங்கு வேணும், நீங்க கூட்டணியில இருந்துகிட்டு வெறும் கரும்பு சாரா நீங்க குடிக்கிறீங்க, வெறும் சக்கையை மட்டும் தான் எங்களுக்கு தரீங்க, எங்களுக்கு அதிகாரத்துல பங்கு வேணுங்க அப்படின்னு கே எஸ் அழகிரி ஓப்பனா பேசிட்டாரு. உண்மையாகவே காங்கிரசினுடைய நிலைமை இந்திய அளவுல பெரிய கட்சி, ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டு பழமைவாய்ந்த கட்சி, தமிழகத்தில் அதனுடைய நிலை என்ன? தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்த கட்சி, ஆனால் தமிழ்நாட்டில் காங்கிரசினுடைய நிலை என்ன? கழுத தெரிஞ்சு கட்டெரும்பான கதை. இப்ப உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஆறு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க நாற்பத்தி எட்டு சீட்டுல வந்து போட்டிட்டாங்க. அப்படியே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாத்தீங்கன்னாக்க அறுபத்தி மூணு சீட்டுல போட்டிட்டாங்க, அறுபத்தி மூணு தொகுதியில போட்டிட்டாங்க தமிழ்நாட்டுல. அந்த அறுபத்தி மூணு தொகுதி எப்படி வாங்கினாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். கலைஞர் டிவில சிபிஐ ரைடு மேல விட்டு கீழே கூட்டணி பேரம் பேசி கருணாநிதியை காலில் விழ வச்சு அறுபத்தி மூணு சீட்டை அறுபத்தி மூணு நாயன்மார்கள்னு கருணாநிதியை கொடுக்க வச்சு காங்கிரஸ் அந்த அறுபத்தி மூணு சீட்டுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்டிட்டுச்சு. அப்படியே ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ஒரு சீட்டா அது குறைஞ்சது. அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி அஞ்சு சீட்டா சுருங்கி போயிடுச்சு. இப்ப திமுக என்ன திட்டம் வச்சிருக்கிறனாக்க, தேமுதிகவை ஒருவேளை உள்ள கொண்டு வந்தா காங்கிரஸ் கொடுக்குறாங்கல்ல அந்த இருபத்தஞ்சு சீட்டு போன முறை கொடுத்தாங்கல்ல, அதுல அஞ்சு சீட்டை புடிங்கிட்டு இருபது சீட்டை வச்சுக்க, அந்த அஞ்சு சீட்டை தூக்கி தேமுதிகவுக்கு கொடுக்குற மாதிரி பிளான்ல இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சதாலதான் இன்னைக்கு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு மானமிக்க காங்கிரஸ்காரன் கே எஸ் அழகிரி இன்றைக்கு கலக குரல் எழுப்பியிருக்கிறாரு. தற்பொழுதைய காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைய சுட்டு போட்டா கூட அந்த உணர்வு வராது. ஒரிஜினல் காங்கிரஸ்காரனுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வு என்பது தற்பொழுது காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைக்கு சுட்டு போட்டாலும் வராது. ஏன்னா இவர் பத்து கட்சி மாறி வந்து அமாவாசை, இவருக்கு எப்படி காங்கிரசுடைய வளர்ச்சியில இவருக்கு ஆர்வம் இருக்கும்? காங்கிரஸை வளர்த்தெடுக்கணும்னு எப்படி இவர் வந்து உழைப்பாரு? அதனாலதான் கே இவர் செல்வ பெருந்தகை பேசுறாரு இல்லையோ, கே எஸ் அழகிரி தன்னுடைய வாயை திறந்துட்டாரு. இதனால கொஞ்சம் பீதி அடைஞ்சிருக்கிறது திமுக அப்படின்பது உண்மைதான். ஏன்னா விஜய் என்ற ஒரு ஃபேக்டர் இருக்கு. அப்போ தமிழ்நாடு அரசியல் களத்துல விஜய மத்த அரசியல் கட்சிகள் எல்லாமே ஒரு ஊறுகாயை போலதான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னாக்க விஜய் வந்து நான் கூட்டணி ஆட்சிக்கு தயார், அதிகாரத்துல பங்கு கொடுக்க நான் தயார்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஆகுது. ஒரே ஒரு லெட்டர் பேட் கட்சியாவது போனச்சா? ஏங்க நானும் அரசியல் கட்சி நடத்துறேங்க அப்படின்னு சொல்ற ஒரே ஒரு லெட்டர் பேட் கட்சியாவது போனச்சா? ஏன் போகல? ஏன்னா விஜய் மீது நம்பிக்கை இல்ல. இப்பதான் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, அவருடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கல. அவரை நம்பி போறது மண் குதிரையை நம்பி கடலுக்குள்ள இறங்குறதுக்கு சமம். அதனாலதான் இந்த திமுகவிடம் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளும் சரி, அதிமுகவிடம் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் சரி, தவெகவை கைகாட்டி தங்களுடைய கூட்டணி பேரத்தை அவரவர்கள் இருக்கக்கூடிய கூட்டணியில அதிகப்படுத்துவதற்கான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர நடிகர் விஜயின் பக்கம் போவதற்கு ஒருபோதும் அந்த கூட்டணி கட்சிகள் வாய்ப்பு இல்ல, போக மாட்டாங்க. ஏன்னா நடிகர் விஜய் அவர்களுடைய கூட்டணி கட்சிக்கு போனாக்க கேட்கிற சீட்டு கிடைக்கும், நோட்டு கிடைக்குமா?
விஜய் தருவாரா? அவரு நிறுத்துற இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளருக்கே பணம் கிடையாது, பணம் இருக்குமா என்னன்னு தெரியல அவர்கிட்ட. அப்படியே யாராவது வெப்பன் வெப்பன் சப்ளை பண்ணா கூட, அப்படியே பணம் வெளியிலிருந்து யாராவது சப்ளை பண்ணா கூட அடுத்தடுத்த தேர்தலை தொடர்ச்சியா பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. அப்ப இப்பேற்பட்ட சூழல்ல விஜய் அவர்கள்ட்ட போனா சீட்டு கிடைக்கும், ஆனா நோட்டு கிடைக்காது. அப்ப கூட்டணி கட்சிகள் அவரை பயன்படுத்த பயன்படுத்தி கொள்ளதான் பார்ப்பாங்க. ஆனா டிடிவி தினகரன் இது போன்ற நபர்கள் இவங்க போவாங்க இல்லைங்க. டிடிவி தினகரன் தான் அதிமுக கூட்டணியிலே பாஜகவே எதிர்த்துக்கிட்டு வெளியில வர்றாரு, ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் விஜய் கிட்ட போவார் இல்லைங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர்களும் இவர்களை ஊறுகாய் தான் பயன்படுத்துவார்களே தவிர ஒருபோதும் டிடிவி தினகரன் கூட போக மாட்டாரு. அப்படியே போனாலும் அது அவருடைய அரசியல் தற்கொலைக்கு சமம். இப்ப என்னதான் எடப்பாடி பழனிசாமி கூட சண்டைன்னா கூட நான் பாஜக கூட கூட்டணியில இருக்குன்னு சொல்லிட்டு பாஜக கிட்ட ஒரு நாலு சீட்டு வாங்கிட்டு நாலு எம்எல்ஏவோட உள்ள போறது அவருடைய அரசியல் வாழ்க்கையை பிரகாசமாக்குமா? இல்ல நான் விடி விஜய் கூட தான் போவேன் அப்படின்னு சொல்லி அங்க போயிட்டு மொத்தமும் ஜீரோ ஆகி அரசியல் வாழ்க்கையை மண்ணவாரி போட்டுக்குவாரா? அப்ப டிடிவி தினகரன் விஜய் இருக்கிறாரு இருக்கிறாரு நீங்க பயமுறுத்துவாரே தவிர ஒருபோதும் விஜய் பக்கம் அவர் போக மாட்டாரு. ஓபிஎஸ் ஓபிஎஸ் விஜய் தலைமையை ஏத்துக்கிட்டாருனாக்கா அதை விட பெரிய அசிங்கம் ஓபிஎஸ்க்கே கிடையாது. ஆஹ் ஓபிஎஸ் ரெண்டு முறை முதலமைச்சரா இருந்த நபரு, இப்போ புதுசா கட்சியா இருந்த ஒரு நடிகர் தலைமை அவர் ஏத்துக்கிட்டாருனாக்க அவர் அதுக்கு தூக்கு மாட்டி தொங்கிடலாம். அப்போ ஓபிஎஸும் போக மாட்டாரு. அப்ப நடிகர் விஜய் அவர்கள் தனித்துதான் போட்டியிட்டாக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஒருவேளை கடைசி நேரத்துல ஏதாவது குட்டி குட்டி கட்சிகள் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது திமுகவிடம் அதிமுகவிடம் பேரம் பேசி தங்களுடைய பேரம் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் ஒருவேளை அவர்கள் விஜய் பக்கம் போவதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி விஜயிடம் பக்கம் போவதற்கு அவர்களுக்கு ஒருபோதும் வாய்ப்பு கிடையாது. விஜய் அவர்களை இவர்கள் தொடர்ச்சியாக தொட்டுக்கொள்ளக்கூடிய ஊறுகாயாகத்தான் பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். நன்றி.